அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபயாஸ் ஹோம் குக்கிங்கில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வயல் நண்டு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். எங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வயல் நண்டு கிடச்சிச்சு. அதை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வயல் நண்டை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். மண் சேருமா இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இப்படி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஆயிலை ஊற்றி ஒரு ஐம்பது கிராம் நான் பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வயல் நண்டோட சேர்த்தா ரொம்ப நல்லது. அதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சம் நாட்டு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சோம்பு, தேவைக்கேற்ப உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா நண்டு, அதையும் அதிலே சேர்த்துக்கலாம். வயல் நண்டு கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அந்த மொத்தமாக உள்ள காலெல்லாம் கொஞ்சம் லேசாக தட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பார்த்திங்களா. இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா தண்ணி இருக்குது. அந்த தண்ணி நல்லா நமக்கு சுண்டி வரணும். இதே நண்டு இந்த நண்டே சூப்பு வச்சும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதெல்லாம் சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இது கூட நான் கொஞ்சம் மிளகு தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகும் கொஞ்சம் கரம் மசாலாவும் நான் போட்டிருக்கேன் வாசனைக்காக. அவ்வளோதாங்க. சூப்பரான நாட்டு நண்டு கிரேவிங்க, வயல் நண்டு கிரேவி. சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுங்க, சளி எப்படியாப்பட்ட சளியாக இருந்தாலும் அதை அறுத்து விட்ருங்க. உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வயல் நண்டு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது. இது ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி வச்சு கிடச்சிச்சு. அருமையான வயல் நண்டு கிரேவி.